குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மதுவிலக்கை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்று வருவதில் பாட்டாளி மக்கள் கட்சி மகிழ்ச்சி அடைகிறது. தமிழ்நாட்டில் மதுவிலக்கு குறித்து பேசுவதற்கு மிகவும் தகுதியான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதுவும் இந்த ராமதாஸ் தான். 1981ஆம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சியில் மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்ட நாளில் தொடங்கி கடந்த 44 ஆண்டுகளாக மதுவிலக்குக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி போராடி வருகிறது. மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாமகவின் நோக்கம், எண்ணம். ஒரு தமிழ்நாட்டை ஆளும் திமுகவினரே இப்போது தமிழ்நாட்டை ஆளும் திமுகவினரே மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கின்றனர். மதுவுக்கு எதிராக 35 ஆண்டுகளில் 200க்கும் மேற்பட்ட போராட்டங்களை மதுவுக்கு எதிராக 35 ஆண்டுகளில் 200க்கும் மேற்பட்ட போராட்டங்களை நான் நடத்தியுள்ளேன். 32 மாவட்டங்களிலும், அப்பொழுது 32 மாவட்டம், இப்போ 38 மாவட்டம், 32 மாவட்டங்களிலும் மகளிர் மது ஒழிப்பு மாநாடுகளை நான் நடத்தியுள்ளேன். மகளிரை கொண்டு ஆயிரக்கணக்கான மகளிர்கள் கலந்து கொள்வார். அனைத்து சமுதாய தலைவர்கள் கூட்டத்தை நடத்தி, அவர்களை அழைத்து கொண்டு முதலமைச்சராக இருந்த கலைஞரை சந்தித்து மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினேன். டாஸ்மாக் கடைகள் தொடங்கப்பட்ட போது 7200க்கும் கூடுதலான மதுக்கடைகள் இருந்தன. டாஸ்மாக் கடைகள் தொடங்கப்பட்ட போது 7200க்கும் கூடுதலான மதுக்கடைகள் இருந்தன. அவற்றை 4800 கடைகளாக குறைத்த பெருமை பாட்டாளி மக்கள் கட்சியை சேரும். பாட்டாளி மக்கள் கட்சியை சேரும். உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடி தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள 3321 3321 மதுக்கடைகளை மூட வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். தமிழ்நாட்டில் காலை 8 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை மொத்தம் 16 மணி நேரம் மதுக்கடைகள் திறக்கப்பட்டு இருந்தன. அதை 10 மணி நேரமாக குறைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதாவது 16 மணி நேரத்தில் 10 மணியாக குறைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் மதுவிலக்கு பற்றி பேசவே அஞ்சின. 2016ஆம் ஆண்டு பாமக தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டில் பாமக ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து மதுவிலக்கு என்று அறிவித்தோம். அதன் பிறகுதான் திமுக உள்ளிட்ட கட்சிகள் மதுவிலக்கு பற்றி பேசத் தொடங்கின. இப்போதும் தமிழகத்தில் மதுவுக்கு எதிராக தீவிரமாக போராடி வருவது பாட்டாளி மக்கள் கட்சி தான். தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியால் மட்டும்தான் முடியும். அதை நாங்கள் சாதிப்போம்.